ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டூர் வந்து கிளம்பிட்டு இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டூர். நான், அமலாக்கா, அனிதாக்கா, மகேஷ் அக்கா எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஃபேமிலி Tour போகிறோம் கொடைக்கானல். அதுக்காக தான் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாமே. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதான் நாங்கள் வந்து லாங் டூர் போகிறோம். இன்னும் வந்து வேளாங்கண்ணி போனது பக்கம். ஆனால் இப்போதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம். அது வந்து வேனு பிடிச்சி போகிறனால இதான் லாங் டூர் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் நாங்கள். அதுக்காக தான் பேக் பண்ணிட்டு இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருக்க பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தங்குற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், நாங்கள் போகிறது 2 நாள் டூரு.
ஆமா, போய் 2 நாள் தான். இன்னைக்கு நைட்டு கிளம்புறோம். இன்னைக்கு நைட்டு போயிட்டு நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு அன்னைக்கு ஈவினிங் கிளம்பி காலையில வந்துடுவோம் நாங்க. அது மாதிரி தான் போறோம். நாங்க பாத்தீங்கன்னா நாங்க 2 நாள் டூரு போயிட்டு 2 நாள் கழிச்சு வந்துருவோம்.
பாப்பா திங்ஸ்லாம் தனியாக பண்ணி இருக்கிறியா பிரியா?
ஆமா, பாப்பாவுக்கு திங்ஸ் மட்டும் இந்த பாக்ஸ்ல. ஏன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் நிறையவே எடுத்துட்டு போறேன். தண்ணி எடுக்கிறதுக்கு பிளாஸ்க்கு, அதுக்கப்புறம் பால் எடுக்க பிளாஸ்க்கு, பாட்டிலு, அதுக்கப்புறம் மாவு, பாப்பாவோட ராகி மாவு, சத்து மாவு, அதெல்லாம் வந்து கஞ்சி வச்சு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் எடுத்துட்டு போனால பாப்பாவுக்கு மட்டும் ஒரு கூடையில, எங்களுக்கு வந்து ஒரு பேக்ல திங்ஸ். கஞ்சி வைக்கிறதுக்கு டீ குண்டா வரைக்கும் எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கு கிண்ணம், அதுக்கப்புறம் வந்து ஸ்பூனு, கிளாஸ், பாலெல்லாம் எதுவும் ஆத்தி கொடுத்தா பாப்பாவுக்கு வேணுங்கிறதுக்காக 2 டம்ளர் இதெல்லாம் எடுத்திருக்கேன் பாப்பாவுக்கு.
ஆமாம்,
அப்புறம் பாப்பாவோட மருந்து பாட்டில், வல்லாட்டு ஜாமான், இது எல்லாம் பாப்பாவுக்கு தான். பாப்பா ஐட்டம் தான் அதிகமா இருக்கு. இது எதுக்குன்னு பாருங்க, இந்த காட்டன் சேரீ என்னத்துக்கு எடுத்திருக்கேன்னா, பாப்பா தூங்குறப்ப அழுதுச்சுன்னா என்ன பண்றதுக்காக வேனில வந்து தொட்டி கட்டி போடுறாங்கிறதுக்காக தான் இந்த காட்டன் சேரீ எடுத்திருக்கேன். இதெல்லாம் பாப்பா திங்ஸ் அதெல்லாம் எடுத்து தனியா வச்சிருக்கேன்.
நாங்கள் வந்து போகும்போது வந்து நாங்களே சமைச்சு சாப்பிட்டு தான் போவோம்.
ஆமா
அதுக்காக நாங்கள் கஞ்சி வைக்க தான் ஈஸியாக வச்சுக்கலாம். ஏன் பிரியா?
ஆமா ஆமா, இதெல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்து வைக்கணும், அதனால தனியா இருக்கிறதெல்லாம்.
அது ராகிமா பிரியா?
ராகி மாவு ஒரு டப்பால எடுத்துட்டு போலான்னு கஞ்சி வைக்கிறது. பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. இதெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் சூடு காட்டி பாலெல்லாம் சூடு காட்டி இதில் எடுத்துக்கலாம்னு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இதில் ஃபுல்லாகவே பாப்பா ட்ரெஸ்ஸு, பாப்பா திங்ஸ் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். கைடு கைடு கைடு
இது நம்ம ட்ரெஸ்ஸா பிரியா?
நவரு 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 கொட்டிடுவேன், அதை வச்சுக்கோ. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹேண்ட்பேக் இல்லை, கிழிஞ்சிருச்சு. அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் வந்து பேக் ஆர்டர் பண்ணேன். கரெக்டாக அதுவும் இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. அதுலேயே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் மாற்றி கீத்தி வந்துருமோ அப்படின்னு ஒரு பயமாக வேற இருக்குது. இப்போ வந்திருக்கா கரெக்டானு பார்ப்போம்.
கரெக்டாக தான் வந்திருக்கு. நான் வந்து கரெக்டாக லைட் பிங்க் கலர் தான் நான் ஆர்டர் கொடுத்துருந்தேன்.
ம்.
3 கலர் இருந்துச்சு. அதுல வந்து நான் லைட்
பரவாயில்ல, நல்லா இருக்கு Priya.
பிங்க் கலர் தான் கொடுத்துருந்தேன். கரெக்டாக அந்த பேக் தான் வந்திருக்கு.
ரெண்டு மூணு பேக்கு இருக்கு போல.
ஆமா, இதுல என்னன்னா ஒரு இது இந்த பேக்லயே வந்து 3 பேக். இந்த குட்டி ஹேண்ட் பேக்லயே வந்து குட்டி பேக் ஒன்று இருக்கு பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பா கட்டுறேன்.
பரவாயில்லையே, 3 பேக்கா பிரியா?
ஆமா, 3 பேக்கு 370 ரூபா தான்.
எவ்வளோ? 370 ரூபா தானா?
இது பாத்தீங்கன்னா பெரிய ஹேண்ட் பேக்கு, அழகா இருக்குல்ல? ஏய் சூப்பரா இருக்கு. இது ஒரே ஒரு ஓப்பன் மட்டும்தான், 2 கிடையாது, ஒன்று தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பொம்மையும் அழகா ஒயிட் கலர் இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ஆ.
இது வந்து ஒரு பெரிய ஹேண்ட்பேக்கு. இது வந்து நம்ம இப்படியும் இந்த மாடல்லையும் வந்து மாட்டிக்கலாம். அது இல்லாம கை வலிச்சிச்சுன்னா இப்படி எடுத்துக்கலாம், இந்த இதுலயும் எடுத்துட்டு போகலாம். சூப்பரா இருக்குல்ல?
ம்.
நான் எதிர்பார்த்ததை விட அழகாவே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்து ஒரு சின்ன ஹேண்ட்பேக் இருக்கு பாருங்க. இதுதான் நான் மெயினா எதிர்பார்த்தது. அது கரெக்ட் இருக்கு, டைட்டா இருக்கு, இழுக்க முடியல. இது வந்து வேணும்னா வந்து அட்ஜஸ்ட் பண்றதுதான், அந்த கம்பி வேணுங்கிற அளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்றது. இதுதான் நான் வந்து எதிர்பார்த்தேன். ஏன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து இதை எடுத்துட்டு போல, இந்த பேக் எடுத்துட்டு போல, இந்த பேக் தான் எடுத்துட்டு போறோம். ஏன்னா இதுல வேணா ஒரே ஒரு பால் டப்பா தண்ணி பாட்டில் மட்டும் வச்சுட்டு என்னோட செல்லு ரெண்டு மட்டும் எடுக்கிறதுக்காக தான் இந்த ஹேண்ட்பேக்கே நான் மெயினா வந்து ஆர்டர் கொடுத்தது. அதுக்கு எடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு குட்டி பர்ஸு, ஒரு குட்டி பர்ஸு பரவாயில்ல, 370 ரூபா தான்.
அது நல்லா பாப்பாக்கா. பரவாயில்ல, 3 பர்ஸு வெறும் 370 ரூபா தான்.
உண்மையே சூப்பரா இருக்குது. அது பாத்தீங்கன்னா அழுத்தம்லாம் நல்லா வந்து துணி நல்ல குவாலிட்டியா இருக்கு.
நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஏன்னா அப்படியே நம்மளுக்கு வந்து சீக்கிரம் அருந்துரும் பிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சா நம்ம ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கலாம், கடையில கொடுத்து நம்ம வந்து ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். அவ்வளோ வெயிட் தாங்கலைன்னா நாலு சைடும் நல்லா அழுத்தமா சூப்பரா தான் இருக்கு பேக். குவாலிட்டியானதா அதான் பேக் வந்து வந்துருச்சு, சூப்பரா இருக்கு. வந்து தேவையான திங்ஸும் வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. அடுத்து நாங்க கிளம்புறதோட இருக்கு. இப்போ வந்து அடுத்து நம்ம கிளம்பிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். அதுக்கு இடையில வேற சமைக்கணும். ஏன்னா நாங்க நைட்டு வீட்டை விட்டு பாத்தீங்கன்னா ஒரு 8:30 மணியா போல, 8-9 மணி போல தான் கிளம்புறோம். ஆனால் காலையில இங்கே சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் போய் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். கிளம்புறது காட்டுறேன். ஆமா, இந்த கிளம்பிட்டு தூக்கம் வந்துட்டேன். சரி சரி போமா போலாம்.
என்னடா சத்தம்?
பாத்தீங்கன்னா நாங்க வந்து கிளம்பியாச்சு. வேன் வேற ஃபோன் பண்ணி சொல்லிட்டா வந்துகிட்டு இருக்கு.
சரி வாங்க.
எங்க ஊர் தான் வேனு. அதனால வந்து போற வழியில எங்களை அப்படியே வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. பாப்பாவுக்கு வேற தூக்கம் வந்துடுச்சு, அதனால அழுகுறாங்க. அது பாத்தீங்கன்னா அப்பா வரல, அம்மா மட்டும் தான் வந்திருக்காங்க. ஏன்னா காளா போட்டிருக்கோம், அப்புறம் ஆடு மாடெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல யாராவது இருக்குன்னு சொல்லிட்டு அப்பா வரல, அம்மா மட்டும் தான் கிளம்பிருக்காங்க. இப்போ நம்ம போகலாம். போயிட்டு அங்கே போய் கொடைக்கானல் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
கொடைக்கானல்ல பிரியா? இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு நாளைக்கு காலைல பழனி தானே போகிறோம் நம்ம.
ஃபர்ஸ்ட் ஆமா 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 நைட்டு இப்போ நாங்கள் கிளம்பி காலையில வந்து பழனி போயிட்டு அதுக்கப்புறம் தான் கொடைக்கானல் போறோம். இப்போ நம்ம போய் அடுத்து ஃபர்ஸ்ட் போய் நம்ம பழனியை போய் பார்க்கலாம்.
பழனியில் போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம். அங்கே போய் நம்ம கோயில் காமிக்கலாம், முருகன் கோயிலை.
பார்க்கலாம்
இப்போ நான் போயிட்டு வரலாம். ஓகே பிரியா?
போயிட்டு வரோமா? போகலாம். வேன் நாங்கள் ஏறினதுக்கு அப்புறம் காட்டுறோம். வேன் வந்து புதுசா இருக்குமா, ஜாலியா வந்து லாங் டிராவல் பண்ண போறோம். எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம். சரி வாங்க போலாம்.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து பழனியில் போய் எடுத்து போடலாம்.
ஆமா, இது ஆமா,
ஓகே அமுலு,
அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு.
ஓகே ஓகே அமுலு. ஆ
சரி வாங்க போமா.
ஆ கிளம்பலாம்.
ஏற்க வேற வெயில் டைமா இருக்கிறாங்க.